அல்லாஹ் உடஞ்சிருச்சே.
அல்லாஹே, யார் இந்த ஜாமான உடைச்சது? நான் போகும்போது சொல்லிட்டு தானே போனேன் பத்திரமா விளையாடணும்னு.
நான் இல்லம்மா, நஸ்ஸதமா உடைச்சா.
அஸ்தோஃபிர்லா, அவ சின்ன பிள்ளை, அவளால பேச முடியாதுன்னு அவ மேல தூக்கி பழிய போடுறியே, இது எவ்வளவு பெரிய பாவம் தெரியுமா? அல்லாஹ் துவாலா குரான்ல சொல்லியிருக்கான் மட்டும் இல்ல, கடுமையா எச்சரிச்சிருக்கான். எவன் ஒரு பாவத்தை அல்லது தவறை செய்துவிட்டு அதை ஒரு நிரபராதி மீது வீசுகின்றானோ அவன் அவதூற்றையும் பகிரங்கமான பாவத்தையும் சுமந்து கொள்கிறான்னு சொல்லிட்டு அல்லாஹ் கடுமையா குரான்ல எச்சரிச்சிருக்கான்.
நல்லாவே சாரிம்மா, தப்பு பண்ணிட்டேம்மா. நான் இனிமே இது போல செய்ய மாட்டேம்மா.